அண்ணா, ஒரு 5 லட்ச ரூபாய் மட்டும் ரெடி பண்ணி கொடுங்கண்ணா. வீடு கடன்ல இருக்கு, அவருக்கு ஆபரேஷன் பண்ணணுங்கண்ணா.
என்கிட்ட இப்ப ஒரு பைசா கூட கையில் இல்லையேம்மா.
அண்ணா, நீ நினைச்சா கண்டிப்பா முடியும்ண்ணா. நான் எல்லா பக்கமும் போராடி கேட்டு பார்த்துட்டேண்ணா, எங்கேயுமே கிடைக்கல. கடைசியாதான் உங்ககிட்ட வந்திருக்கேண்ணா. கடனா கூட கொடுங்கண்ணா, நான் கஷ்டப்பட்டு திருப்பி கட்டிடுறேண்ணா.
நான் தான் இல்லைன்னு சொல்றேன்ல, அப்புறம் உன்னால முடியும் உன்னால முடியும்னா நான் இங்க பணம் அச்சடிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
எப்படிண்ணா மனசார இப்படி பொய் சொல்ற? அப்பா வட்டி குட்ட எல்லா பணத்தையும் நீதானே வாங்கி வச்சுக்கிட்ட. எனக்குன்னு என்ன செஞ்ச? எதுவுமே செய்யலையே. இதுவே அப்பா இருந்திருந்தா என்னை இந்த அளவுக்கு கெஞ்சருக்கு விட்டுருப்பாரா? எந்த வசதியுமே இல்லாத இடத்துல நீ தானே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச.
கட்டி கொடுத்தங்கிறக்காக உனக்கு சோத்துக்கெல்லாம நான் வாங்கி கொடுக்க முடியும்?
நீ சோத்துக்கெல்லாம் எனக்கு கொடுக்க வேண்டாம். அப்பா இருந்திருந்தாருன்னா என்ன எனக்கு செய்வாரோ அதை செய்யணுதான் கேக்குறேன்.
என்ன செய்யணுங்கிற உனக்கு?
என் கல்யாணத்துக்கு முன்னாடி நீ என்னண்ணா சொன்ன?
இப்போதைக்கு அப்பா வெளியில கொடுத்த பணம் எதுவுமே வரலடா. அண்ணன் ரொம்ப சிரமத்துல இருக்கிற. இப்போதைக்கு சிம்பிளா மட்டும் கல்யாணம் பண்ணிடலாம். அப்புறம் பணமெல்லாம் வந்தோடனே உனக்கு என்ன செய்யணுமோ அண்ணன் செஞ்சிடறேன்டா. ஒன்னும் கோவம் இல்லையே அண்ணன் மேல.
சரிண்ணா.
அண்ணன் இருக்கேன்டா உனக்கு, நான் எது வேணாலும் செய்யறேன்டா.
அப்படி சொன்னையேனா இன்னைக்கு இது வரைக்கும் எனக்கு எதுவுமே செய்யலையேனா. இப்ப கூட நான் 5 லட்ச ரூபா உங்ககிட்ட கடனு தான் கேட்டேன், என் ஹஸ்பண்டுக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு. அதுக்கு கூட உங்ககிட்ட பணம் இருந்து குடுக்கறதுக்கு மனசு இல்லையேனா. கல்யாணம் ஆன உடனே எல்லாருமே மாறிடுறீங்கல்ல, பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு.
இப்ப எதுக்கு நீ என் பொண்டாட்டி இருக்கிற? அவ பாட்டுக்குள்ள சிவனேன்னு இருக்கிறா.
ஆமா, உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு தானே அப்பாவோட எல்லா பணத்தையும் நீ வாங்கி வச்சுக்கிட்ட, எனக்குன்னு எதுவும் செய்யாம.
எப்ப என் பொண்டாட்டி சொல்லி கொடுத்த நான் எல்லாம் செய்யறேன்னு நீ சொன்னியோ, அவ சொல்லி கொடுத்தாவே இருக்கட்டு. இனிமே உனக்கு எனக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. இனிமே உனக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேன். என் வீட்டை விட்டு வெளியே போ.
இது என் அப்பா கட்டின வீடு, நான் ஏன்டா வெளியில போகணும்?
அப்பா கட்டின வீடா? ஒரு நிமிஷம், இந்தா இத படி.
அப்பா பேர்ல இருக்க சொத்து என் கையெழுத்து இல்லாம உன் பொண்டாட்டி பேர்ல எப்படிடா மாறுச்சு? இத நான் சும்மா விட மாட்டேன். கோர்ட்ல போட்டு உன்னை உள்ளதள்ளி அப்பாவோட சொத்துல சரிக்கு சம பங்கெடுக்கிறனா இல்லையான்னு பாருடா.
கோர்ட்டுக்கு போக போறியா? ஓ, பெரிய பெரிய வக்கீல பார்க்க போறியா? பாரு, நீ ஆண்டவங்கிட்டே போனீன்னா கூட என்கிட்ட இருந்து ஒன்னும் புடுங்க முடியாது.
எப்படி அப்பா பேர்ல இருக்கிற சொத்து உன் கையெழுத்து இல்லாம என் பேர்ல மாத்தினேன்னு பாக்குறியா? என் மாமனாரு பெரிய கிரிமினல் லாயர். அது இல்லாம அவருக்கு அரசியல் செல்வாக்கு நிறைய இருக்கு. நம்ம அப்பாவுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் நினைச்சியா? கவர்மெண்ட் ரெக்கார்டு பிரகாரம் நான் ஒரே பையன் தான். அப்படித்தான் வாரிசான்றிதழ் எடுத்து சொத்தெல்லாம் என் பேர்ல மாத்தினேன். நீ என்னைக்காவது ஒரு நாள் இப்படி வந்து நிப்பேன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் சொத்தை என் பேர்ல மாத்தினேன். அடுத்த நாளே என் டார்லிங் பேர்ல மாத்திட்டேன். அதையும் மீறி நீ கோர்ட்டுக்கு போனேன்னு வையே, இதா அப்பா சாகருக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொத்தெல்லாம் என் பேர்ல உயில் எழுதி வச்ச மாதிரி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்க. இதா ரிஜிஸ்டர் கூட ஆயிருக்கு பாரு.
டேய், நீ எனக்கு பண்ணது பாவத்துக்கு நல்லாவே இருக்க மாட்டடா. அப்பா ஆத்மாவும் உன்னை நல்லா வாழவே விடாதுடா. நான் கும்பிடுற கடவுளே உன்னை தண்ணிக்காக விடாதுடா.
எனக்கே சாபம் கொடுக்குறியா? போடி எவட்டி விட்டு நாயே. இதுக்கு மேல எனக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தே அப்பா வச்ச பக்கமே குழிய வெட்டி உன்னை உசுரோட போச்சு போடுவேன். ஜாக்கிரதை, ஒழுங்கு மாதிரியே எந்திரிச்சு போயிரு.
என்னண்ணா இந்த கோலத்துல வந்திருக்க?
நான் உனக்கு பண்ணின பாவத்துக்கு இது பத்தாதுடா, இன்னும் நிறைய அனுபவிக்கணும்.
ஏனா என்னாச்சுண்ணா?
நான் எப்படி உனக்கு ஒரு நல்ல அண்ணனா இல்லையோ அதே மாதிரி அவ எனக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியா இல்லடா. என்ன டைவர்ஸ் பண்ணிட்டு வேற கல்யாணம் பண்ணிட்டடா, வேற கல்யாணம் பண்ணிட்டா. நான் எப்படி உன்னை கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளணும் அதே மாதிரி அவ என்ன கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளிட்டாடா நம்ம வீட்டுல இருந்து. நீ அப்பா சொத்துல பங்குக்கு வருவீனே, சொத்தையெல்லாம் அவ பேர்ல மாத்தின பாவிமா பாவி பாவி.
அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணா.
அண்ணா அழாதண்ணா, இனி நடந்ததை பேசி ஒன்னும் ஆக போறதில்ல.
இல்லம்மா, ஆகணும். நானு தப்பான வழியில சொத்தெல்லாம் என் பேர்ல மாத்துனேன். வாரிசு சான்றிதழ உன் பேர் இல்லாம எடுத்தேன். இதுக்கு நீ கேஸ் போட்டீன்னா கண்டிப்பா நம்ம சொத்தெல்லாம் திரும்ப வந்துருமா.
வந்து என்னண்ணா பண்றது? என்னை விட்டு போன என் வீட்டுக்காரர் தான் திரும்பி வர போறாரா, இல்ல என் வீடுதான் எனக்கு திரும்ப கிடைக்க போகுதா? எதுவுமே நடக்க போறது இல்லண்ணா.
நடக்கணுமா, நடக்கணும். இனி அந்த சொத்து எனக்கு வேண்டாமா, உன் குழந்தைகளுக்காவது பயன்படட்டுமா. கண்டிப்பா நம்ம கோர்ட்டுக்கு போலாமா, ப்ளீஸ் வாமா.
அட போனா, இன்னைக்கு நீதிமன்றம் எல்லாம் நிதிமன்றமாயி ரொம்ப வருஷம் ஆச்சு. சட்டங்கிறது சிலந்தி வலை மாதிரி, அதுல நம்மள மாதிரி சின்ன சின்ன புழு பூச்சிக்குதான் சிக்குமே தவிர உன் மாமனார் மாதிரி பெரிய பெரிய முதலிகள் எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிருன்னு. அன்னைக்கு நீ எனக்கு துரோகம் பண்ண, அதனால இன்னைக்கு உனக்கு தண்டனை கிடைச்சது. இன்னைக்கு அவங்க உனக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க, நாளைக்கு அவங்களுக்கு தண்டனை கிடைக்கி. விடுன்னு ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கணே, தப்பு பண்ணவங்கள அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அது அந்த காலம். ஆனா இந்த காலத்துல தப்பு பண்ணவங்கள தெய்வம் அன்றே கொல்லும், அரசு என்றும் கொல்லாது.
வீட்டில் பெண் பிள்ளைகள் என்பது மற்றொரு தாய். அவர் கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் வரவழைக்கும் அண்ணனோ தம்பியோ 1000 சொட்டு கண்ணீர் வடித்தே ஆக வேண்டும் ஒரு நாள்.